so friends welcome to my din channel நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணீங்கனா நம்மளோட எல்லா அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும் so வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வாங்க இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம் வடைச்சு ஊத்துன முட்டை குழம்புதா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் அதுக்கு முதல்ல என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம் ஒரு கால் முடி தேங்காய் ஒரு பத்து பல்லு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன் ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் இந்த மாதிரி குறுக்கலை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு சின்னதாக புளி எடுத்து கரைச்சி வச்சுக்கோங்க கரைச்சி நான் வடிகட்டி வச்சுருக்கேன் அவ்வளோதாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் முதல்ல இந்த மாதிரி அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க குழம்பு வைக்கிற பாத்திரம் அடுப்பு பற்ற வச்சுட்டு நான் வந்து வந்து தான் எடுத்திருக்கேன் இந்த மாதிரி எண்ணெய் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் அதனால் நல்லெண்ணெய் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு எண்ணெய் சூடேறிட்டோங்க பாருங்கள் எண்ணெய் சூடேறிடுச்சு ஒரு கால் டூ ஸ்பூனுக்கு கம்மியாக வெந்தயம் சேர்த்திக்கோங்க வெந்தயம் சேர்த்துன உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துருங்க ஏன்னா வெந்தயம் வந்து ரொம்ப செவக்காக விட்டுங்கன்னா வெங்காயம் வதங்கி வர்றதுக்குள்ளே கருத்து போயிடும் அதுக்காக வெங்காயமும் வெந்தயமும் ஈக்குவலாக வதக்கி விட்டுட்டுருங்க வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த பக்கம் மசாலா ரெடி பண்ணிக்கலாம் பாருங்கள் இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த இந்த மிக்ஸியில் வந்து நான் மேலாக சீரகம் அரைச்சதுதாங்க இதில் மிக்ஸி அதிலே நீங்கள் செத்திக்கலாம் தேங்காய் கால் மூடி ஒரு பத்து பில்லு பூண்டு இந்த ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா இந்த ரெண்டு தக்காளி தக்காளியை சேர்த்துட்டு இப்போ இது நம்ம அதை மிளகாய் மிளகாத்தூள் மசாலா ஐட்டம் எல்லாமே இதிலே சேர்த்திக்கலாங்க மிக்சியிலே இது வந்து குழம்பு மிளகாத்தூள் அதாவது ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்திருக்கேன் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க மல்லித்தூள் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன் அந்த டேபிள் ஸ்பூன் அளவு கணக்கு இது ஒரு டீஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கணக்கு மிளகு ஒரு டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க சீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க நீங்கள் சரிக்கு சரியாக கூட சேர்த்திக்கலாம் நான் வந்து அரை டீஸ்பூன் மிளகு ஒரு டீஸ்பூன் சீரகம் அரை டீஸ்பூன் ஒரு கால் டீஸ்பூன் தூள் இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாங்க அதுக்குள்ளே வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துட்டுருக்குது பாருங்கள் இந்தளவுக்கு வெங்காயம் வதங்கியிருக்கு போதும் இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த மசாலா வந்து சேர்த்திடலாம் நம்ம எதையுமே தனியாக மிளகாத்தூள்லாம் எதுவுமே சேர்த்தணுன்னு அவசியம் இல்லை இந்த தக்காளி தேங்காய் மசாலா குழம்பு ம மல்லிப்பொடி இதெல்லாத்தையும் நம்ம சேர்த்திருக்கோம் இதில் அதனால் இதை சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க கருவேப்பில ஒரு கொத்து உப்பு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கல்லுப்பு தான் இங்கே சேர்த்திருக்கேன் நீங்கள் தூளுப்பு எந்த உப்பு வேணுமோ சேர்த்துக்கலாம் இதை சேர்த்துட்டு இப்போ இந்த மிக்சியிலே இந்த புளி கரைச்சி வச்சுருக்க மாட்டிங்களா இந்த தண்ணியை சேர்த்துருங்க இது கரெக்டாக இருக்கும் அதனால் நான் எல்லாத்தையும் சேர்த்துட்டேன் இந்த புளியை வந்து நல்லா மிக்ஸியில் ரெடி பண்ணிவிட்டு இதிலே ஊற்றிடுங்க பாருங்கள் தண்ணி கம்மியாக தான் இருக்குது அதனால் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் ஒரு கப்பு தண்ணி சேர்த்திக்கலாம் ஏன்னா நம்ம புளி தண்ணியும் மசாலா அரைச்ச மசாலா மட்டுந்தான் சேர்த்துருக்கோம் வேறு தண்ணி எந்த தண்ணியுமே சேர்த்தல அதை பாருங்கள் நான் மிக்சி கழுவி நல்லா ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன் புளி கரைச்சி வச்சா அந்த ஒரு கப் அளவுக்கு நான் சேர்த்திருக்கேன் இப்போ இது போதுமான அளவாக இருக்கும் போது உங்களுக்கு ஏன்னா திக்காக இருக்கணும் குழம்பு ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது ஒரு அரை டீஸ்பூன் போல் பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்திக்குவோங்க பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க உப்பு காரம் பார்த்துக்கோங்க நம்ம போட்டிருக்க உப்பு காரமே போதுமான அளவாக இருக்கும் ஏன்னால் நம்ம கொஞ்சமாக தான் குழம்பு வைக்கிறோம் இது ரொம்ப தண்ணி மாதிரி இருந்தால் குழம்பு நல்லா இருக்காது அதனால் கொஞ்சமாக வைக்கிறதுனால காரம் எல்லாமே போதும் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உண்டின மாதிரி காரம் வேணும்னா நீங்கள் சேர்த்திக்கலாம் இப்போ இது நல்லா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தட்டு போட்டு மூடி வச்சுருங்க இது பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதி வரட்டங்க ஒரு மூணு நிமிஷத்தில் நல்லா பச்சை வாசம் போயிடும் பார்க்கலாம் பாருங்கள் பச்சை வாசம் போயிடுச்சு நல்லா நல்லா ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் நல்லா கொதி வந்துட்டுருக்குது நல்லா கலக்கி விடுங்க அடி பிடிக்கல நல்லா வாசமும் நல்லா அந்த பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு நல்லா வாசமாக இருக்குது குழம்பு இப்போ வந்து நான் வந்து உடச்சி எடுத்து வச்சுருக்கேன் முட்டை ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சுருக்கேன் அதை வந்து நான் நாலு முட்டை எடுத்துருக்கேங்க நான் இது கொஞ்சமாக தான் வைக்கிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா குழம்பு அதனால கொஞ்சமாக வைக்கிறதுனால ஒரு நாலு முட்டை அளவுக்கு எடுத்திருக்கேன் நீங்கள் நிறையா வைக்கிறதா இருந்தால் நீங்கள் நிறையா கூட முட்டை சேர்த்திக்கலாம் நாலு முட்டையை அதோட சேர்த்துட்டு ஒன்றுமே பண்ண தேவையில்லை அதை கலக்கி எதுவுமே விட வேண்டாம் அப்படியே விட்டுருங்க எதையும் பண்ணாமல் அப்படியே தட்டு போட்டு முடி வச்சுருங்க ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும்ங்க அடுப்பு அனல் அதிகமாக இருக்க வேண்டாம் சிம்மில் வச்சுட்டு அட் ரெண்டு நிமிஷங்கள் வச்சு பார்க்கலாங்க பாருங்கள் மூடி ஓப்பன் பண்ணியாச்சு பாருங்க நம்ம சேர்த்து எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்குது அப்படியே மெதுவாக கரண்டி வச்சு மெதுவாக முட்டையை அப்படியே திருப்பி விட்டுடலாம் பார்த்திங்களாவே தெரியும் சூப்பராக குழம்பு நல்லா ரெடி ஆகிடுச்சு அந்த பச்சை வாசலாம் போய் நம்மளுக்கு முட்டையும் நம்மளுக்கு வெந்து வந்துடும் குயிக்காக ஈஸியாக ரெடி பண்ணக்கூடியது நம்மட்டங்க சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இப்போ வந்து கடைசியாக கொஞ்சம் கொத்தம்தல சேர்த்துக்கலாங்க நான் கொஞ்சோண்டு கொத்தமத்தில் நறுக்கி வச்சுருக்கேன் அதை பொடி பொடியாக நறுக்கினதை அதையும் சேர்த்துடலாம் அவ்வளோதான் சூப்பரான உடச்சி ஊற்றின முட்டை புளி குழம்பு ரெடி ஆகிடுச்சி இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க அவ்வளோதான் பாருங்கள் சூப்பராக குழம்பு ரெடியாக இருக்குது பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள்